இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் வச்சு ஒரு பர்ஃபி தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. இந்த ரெண்டு தேங்காய் வந்து நம்ம பின்னாடி இருக்க தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம சின்ன ஜாரில் நம்ம அடித்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காத அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நான் எடுத்த அளவு தேங்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பொடி பொடியாக நல்லா மிக்சியில் ஜாரில் பூ பூவாக அரைச்சி எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் சேர்த்துடக்கூடாது. பொடியை பூ மாதிரி நம்ம துருவி எடுத்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து இது வந்து ரெண்டு தேங்காய் அளவுனா இப்போ திரும்பி எடுத்தது வந்து ரெண்டு தேங்காய் அளவு. இந்த கப்பில் நல்லா ஃபுல் அளவுலாம் இருக்குது கப்பு தேங்காய். அந்த ஒரு கப்பு நிறையா அளவாக நிறையாவே இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். நெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நெய்யில் நம்ம நெய் லேசாக சூடு ஏறிடுச்சு. இப்போ இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதை அந்த நம்ம வந்து கலர் இந்த அளவுக்கு நல்லா நெய்யிலே நல்லா அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு இதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுத்தாச்சுங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம இந்த நெய்யில் வறுத்தாச்சு. இந்த அளவு வறுத்தா போதும், ஒரு ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா நம்ம அடுப்பை மிதமான தீயில வச்சு நம்ம நல்லா கலந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தேங்காய் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா கலர் மாறிடாமல் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா லைட்டாக இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆகுது. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குற மாதிரி வரும். இப்போ இந்த கப்பில் நல்லா ஃபுல் அளவு நம்ம தேங்காய் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் நான் முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களோட இனிப்பு நீங்கள் டேஸ்ட் அதிகமாக தேவைப்பட்டீங்கன்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். நான் கரெக்டான அளவுக்கு வந்து நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். இதில் நம்ம சேர்க்குறதுக்கு ஒரு இரநூறு எம்எல் பால் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த பால் இதில் சேர்த்துடலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா அந்த பாலோடு அந்த தேங்காய் செட் ஆகுற வரையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த சர்க்கரையோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வாசனைக்கு ஏலக்காய் நம்ம பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்துடலாம். இது பேர் வந்து தேங்காய் பர்ஃபிங்க. தேங்காய் பர்பி, தேங்காய் ஸ்வீட் எது வேணாலும் நம்ம சொல்லலாம். அந்த ஸ்வீட் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கிட்டனால அது ஒரு நல்ல அசல் கேக் ஸ்வீட் மாதிரியே இருக்கும். செம்மையாக சாப்பிட்றதுக்கு இந்த தேங்காய் பர்பியோட சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒன்று ஒரு நிமிஷம் மட்டும் பிறண்டு வரட்டும். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய்யெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். இது எண்ணெய் தேங்காய் தேங்காவோட இதே நல்லாயிருக்கும். இது நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக.
நல்லா சுருண்டு வந்துடணுங்க. அப்போ தான் நம்ம பீஸ் போட்டால் நல்லா நல்லா வரும். அப்போ தான் சீக்கிரம் நல்லா அந்த தேங்காய் வந்து நல்லா வெந்து நல்லா ஒரு கேக் லெவலுக்கு நம்ம நல்லா எடுத்துடணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஸ்டேஜ் வந்தோன்னா நம்ம அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றணும். நான் ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பர்ஃபியை நம்ம இதில் உள்ளே சேர்க்க போகிறோம். இப்போ நெய் தடவி வச்சுருக்கேன். இதனால் எல்லா பக்கமும் தடவிட்டு இப்போ இது ஒரு நான் இந்த தட்டில் நான் சேர்த்துட்டேங்க. இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே இருந்தால் அப்படியே நல்லா செட் ஆயிரும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தட்டில் நான் சேர்த்துட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் சென்று நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு. நம்ம இந்த அளவுக்கு நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்களும் இதே அளவில் எடுத்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.